அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி.
அப்படியா?
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்த மாடி.
அப்புறம்
கண்ணால பத்து அடி கண்டாங்கிரியில என் கையால கட்டி விடவா.
யாருக்கு?
என் அத்தை அவ பத்த அடி முத்த அடி தொத்தோடி மொத்து தரவோ. அடி தை மாத சங்கலத்தி பள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அப்படியா?
தை மாத சங்கலத்தி பள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குதடி. கட்டாயம் நான் உன்னை சிறையடிப்பேன், ரெண்டுக்கு ஒன்ன சொன்னடி.
ரெண்டுல ஒண்ணா?
என் ரக்கு, என் முக்கு, என் வாயி, என் கையி, என் நெஞ்சு, என் அடி பி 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 டும் டும் டும். Come on, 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 come on.
டேய், என்ன பண்ணி கிடக்குற?
ஆட்டிங்கிற அந்த அம்மா ஆட்டினாங்க, ஆடுது.
என்னத்தா? ஆஹா ஆஹா,
எனக்கு ஆடுதான் நான் ஆட்டி பாக்குறேன்.
சரி வந்து அவனை என்ன ஆட்ட சொல்லு. என்னடா ஆட்டுறா கம்யூனிட்டி?
என்ன ஆ அம்மாக்கு இருக்குது, அம்மாக்கு தான் அம்மா ஆட்டுறாங்க.
அம்மாக்கு இருக்குது, அம்மா ஆட்டுறாங்க. உனக்கு இல்லை, நீ கம்முனு கடாண்டா. அம்மா காட்டுறாங்க. ஆமா,
வாங்க எப்படி மாட்டுக்கு எவ்வளவு பெரிய வால், உடம்பெல்லாம் ஆட்டிக்குது.
பெரிய வாளுங்க. ஆ, சின்ன வாளுங்க.
ஆட்டுக்கு எவ்வளவு பெரிய வால், சின்ன வால்.
ம், ஆஹா, ஆ, ஆட்டுது.
சின்ன வைக்கப்படுது கிடையாது. மாட்டுக்கு மாடு ஆட்டுது, ஆட்டுக்கிறது ஆடு ஆட்டுது.
ம்,
அம்மாக்கு மேல இருக்குது, மேல ஆட்டுறாங்கோ.
ஆஹா,
எனக்கு கீழே நான் கீழே ஆட்டுறேன். ஏய் ஏய் காலு கால் ஆட்டுறேன்டா, கால் ஆட்டுறேன்பா.
எதுக்கு ஆட்டுறா? கால் ஆட்டாத. என்னத்தா அது ஒன்றும் கொஞ்ச நேரம் ஆட்டும். ஆட்டுறா.
மாமா சரியான பிகர் வந்துக்குது.
சரியான பிகர் வெட்டுக்கட்டா என்ன பார்த்ததே கிடையாது இல்ல.
உன்னை பார்த்த உடனே எனக்கு கைது பிறந்துருச்சு.
ஏய் கைத பிறந்துச்சா? ஏன் ஆடு மாடு கோழி கொக்கு எது போல கைதியா பிறந்தது?
ம் மா பேப்பர்ல எழுதுவாங்களே,
கவிதைடா, கவிதை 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 கவிதை.
அந்த கைது தான் பிறந்துச்சு.
அப்படியா?
உன்னை வரண வைக்க போறேன் நானும்.
வர்ண வைக்க போறியா? நல்லா எடுத்து வேற ஒரு வீட்டுக்காரி எடுத்துட்டு அடி மொத்தமா சேர்த்து ஆ வர்ணிக்க போறேன்.
மா அதுதான் அதுதான்.
சரி வர்ணி பாக்கல.
அடியா கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பு, மிளகு போல ரசமே,
கட்டி கரும்பே. ஐயோ இந்த ஒரு அடி மிளகு படதுற சாப்பிடுற
என் போதை யாராத சரக்க,
இது என்ன ஊர்ல தெரியல. அப்புறம்
என் வாசல் இல்லாத குசுவ,
கேட்டுக்கம்மா வாசனை குசுவே.
நீ ஒரு கட்டி கரும்பு, நான் ஒரு சிட்டு எறும்பு.
அப்புறம் ஆஹா
நமக்கே நம் காத்திருக்குது கால்னு மரும்பு. அந்த நிலவை காதலிக்கலாம், வானத்துக்கு சொந்தம்.
ஆஹா வாடத்துக்கு சொந்தம்.
அந்த அலையை காதலிக்கலாம், கடலுக்கு சொந்தம்.
ஆ சொந்தம் யாருக்கு?
அந்த மலரை காதலிக்கலாம், வண்டுக்கு சொந்தம்.
அப்புறம் ஆ அடிச்சுக்கிறது செத்து போயிட்டா பொம்பளை வைக்கிறதுக்கு போல யார் கொடுக்குறது?
நீ என்ன காதல பண்ணா நான் உனக்கு நான் உனக்கு சொந்தம்.
அப்படியா?
என்ன காதல பண்ணி என் கூட கல்யாணம் பண்ணுவா, நான் கட்டி காப்பாத்துறேன் உன்னை.
ஆ எதை கட்டி காப்பாத்துற?
என்னால முடியல அந்த மஞ்சள் சட்டை கூட்டாச்சு காப்பாத்துறேன்.
ஆ மஞ்சா சட்டை
ரொம்ப நேரமா குறு குறுன்னு பாத்துங்க ஒண்ணு.
யார் அவரா? அவர் விட்டு தான் பாக்குறாரு ரொம்ப நேரமா. அவருக்கு ரொம்ப நேரமா சந்தேகமா இந்த கண்ணாடி எங்க வாங்கினதான் கேக்குறாரு.
என்ன என்ன ஓ கட்டு குத்தாத.
இது என்னடா இதா?
இப்ப யாருன்னா கேட்டாங்களா கண்ணாடி இல்லைன்னதுல?
இல்ல எதுக்கு அது மாட்டிக்கிட்டு வர?
லேட்டஸ்ட் பேசன்.
எதுக்கு இது டைரக்டா இது வந்தாலும் உள்ள போயிடும்.
ஆமா.
கண்ணாடி கழிச்சு போடுதான். சரி போகட்டும், அது எங்கட போட்டோம்.
ஆ எங்க போட்டோம்? ஆனா கடவுளுக்கு கண்ணுன்றதே கிடையாதும்மா.
ஆ எதுக்காக?
எல்லா கடவுளும் ஓர வஞ்சனை பிடிச்ச கடவுள்.
ஏண்டா ஏன் ரஜா என்னாச்சு?
ஆம்பளைக்கு என்ன படிச்சுக்கிறோம்?
என்ன படுத்துக்கிறா?
ஒண்ணுமே இல்லை.
அப்ப எங்களுக்கு ஆமா ஆஹா போட மாட்டேது வெயில் நாள் இல்ல.
ஒரு சொக்கா ஒரு பேண்ட் உள்ள ஜெட்டி போட்டா போடுற போறது கிடையாது. ஆனா பொம்பளைக்கு பாரு அம்மா, புடவை ஜாக்கெட்டு உள்ள போட பாவாடை
என்னது? ஆஹா ஆ எது உள்ள உள்ள கட்டிக்கிற பாவாடை பாவாடை
பாவாடை இது உள்ள போட புறா
புறா இல்லடா மயிலு. அது பேர் வந்து பிரா.
ஆபரா.
Two hundred fifty.
அது மட்டும் கிடையாது, லேடிஸ்ல மாட்டீங்களே பீன்ஸு,
ஆ பீன்ஸ் இல்லை அவரைக்கா. அது ஜீன்ஸ்.
ஆ ஜீன்ஸு, முடி,
ஆ முடியலப்பா, வேற எதுனா கேட்டிருப்பாரு.
ஓ ஆ மிடி, சுடிதாரு.
அது பேரு மிடி. ஆ ஆ டைட்டா மாட்டுறத என்னத்த டைட்டா மாட்டுறா?
ஏம்மா டைட்டா மாட்டீங்கன்னா இது? ஆ டைட்டா போட்டுக்கிறீங்களே,
மொத்த நேரமா டைட்டா மாட்டுற கேட்டா அவர் குறுக்குன்னு பாக்குறாரு பாரு. அங்க இருந்து எங்க வலிச்சா வருது?
இந்த வெளிச்சம் கூட வருது.
டேய் அது பேர் வந்து அது பேரு அது லெக்கின்.
ஆ ஆ லெக்கின்ஸு அதுக்கான கூட காட்டுறதே கிடையாது அத்த ஒரு வாரத்துக்கு.
மானத்தை வாங்குறாண்டி அம்மா ஒரு வாரத்துக்கு.
ஏம்மா அத்தை மாட்டிக்கிறது ஆண்டவன் கொடுத்த சொத்து அங்கே தான் இருக்கும்.
ஆ எது? ஆமா அங்கே தான் இருக்குது.
என்னது என்னதுன்னு கேளா, சூத்து
என்னது? நானா வேற யாரும் வாங்கி நான் போயிட்டு வாங்கன்றேன்.
கோசிக்காத.
ஆ அங்கே தான் இருக்குது.
ஆண்டவன் கொடுத்தது அங்கே தான் இருக்கும்.
ஆமா பாரு
நீங்க தான் ஒரு அடி மேல தூக்கி காட்டுறது அத்தை.
எப்படி காட்டுறாங்க.
அதுக்குன்னா கண்டுபிடிச்சிக்கிறான் செருப்பு ஈல் செருப்பான்.
ஜெய் மாட்டிக்கிடு.
அத்தை மாட்டினா போதும் கீழே மேல வந்துட்டோம்.
எப்படி நடப்ப மாட்டிக்கிடு?
அத்தை மாட்டிக்கின்னு ரோட்டுக்கு பாருங்க.
நடந்து காட்டு.
அம்மா போகும்போது ஒழுங்கா தான் போறது.
எப்படி? ஆ எப்படி மாட்டிக்குவோம்?
எப்படி போவீங்க? பேக் ஒன்று மாட்டிக்கிறது, மாட்டி ஸ்டைலா போவீங்க பாரு.
ஆ
இப்படி ஸ்டைலா போவீங்க. ஒரு நாலு ஆம்பளை பசங்க ரோட்டு நிக்கட்டுமா, அப்ப நடப்பீங்க பாரு.
ஆ எப்படி நடப்போம்?
அம்மா அப்படியே மாறிடும்.
எப்படி அது?
இப்படி பேர் பைபாஸ் நிக்கிறது.
ஆ வந்ததோ வேற எப்படி?
பஸ்கார வருவான், பஸ்ல ஏற மாட்டீங்க. ஆட்டோக்கார வருவான், ஆட்டோல கூட ஏற மாட்டீங்க.
ஆ
ஏன்னு கேளு, பக்கத்தூருக்கார பையன் கூட்டம் எடுத்துன்னு வருவான், பைக்கில் போயிடலான்னு நிக்கிறது. அவன் ரோட்ல பைபாஸ்ல பாஸ்டா நூறுல வருவான்.
நூறுல வருவேன்.
அவன்கிட்ட போய் லிப்ட் பிளீஸ்
டேய் லிஃப்ட் அப்படியே கேக்குறேன் நாங்க. அதுக்கிட்ட இப்படி போய்
ஏத்தான் நித்தம். யார் பிரேக் அடிச்சு, யார் பிரேக்கு?
எதுக்கு நேர? யாரு பிரேக்கு?
ஏறி பைக்கில் உக்காந்துக்கிறது.
உட்காந்துக்கு
எங்க போறீங்க மேடம்? எங்க போறீங்க மேடம்?
காஞ்சிபுரம் போறேன் நானு.
காஞ்சிபுரம் போறீங்களா?
ஆ எத்த வண்டி.
கெட்டிமா பிடிச்சிங்கோ வண்டி வண்டி கெட்டிமா போய் உட்கார வச்சுக்குது.
ஆ
நம்ம பைக்ல ஒரு பொம்பளை உட்காந்து நினைச்சுக்கின்னு ஒரு ஆம்பளை என்ன பண்ணுவான், பொறுமையா நாற்பது தான் போவான்.
ஆ என்ன பண்ணுவ?
பைபாஸ்ல பொறுமையா போவான்.
நாற்பதுல போவேன்.
உங்களுக்கு டைம் ஆயிட்டு இருக்கும்.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, எடுத்துக்கிட்டு போகணுமே.
ஸ்பீடு அவன் வைக்க மாட்டான், நீ தான் வைக்கிறது ஸ்பீடு.
ஆமா எப்படி வைப்பேன்?
எப்படின்னு கேளு, நாற்பதுல பைக் ஓட்டான் நீ.
எப்படி அது? நாற்பதுல.
இப்ப நீ தான் ஆம்பளை, நான் பொம்பளை. நீ நாற்பதுல பைக் ஓட்டான், பொறுமையா பைக் ஓட்டான்.
அப்படியா? நீ ஒத்துக்கிடா சரிதான்.
நாற்பது நாற்பதுல ஓட்டான், நாற்பது போய் பைக்கு.
அப்படியா? ஆ
சார் டெய்லி இப்படித்தான் வருவீங்களா? மொத்தம்
எங்க தேய்க்கிற எடுத்தாந்து?
மொத்தம் பிச்சுக்குன்னு அடிக்குது வண்டி. எழுபதுல போகுது,
அது கூட எத்த தன் தேய்ச்சா எழுபதுல போகுது வண்டி.
எழுபதுல பறக்கும்.
ஆ
மறுபடியும் டைம் ஆடுற ஸ்பீடு பத்தாது, மறுபடியும் ஸ்பீடு வைப்பீங்க.
ஆமா எங்க வைப்போம்?
எப்படின்னு கேளாம், மறுபடியும் ஓட்டம் எழுபதுல ஓட்டான்.
எப்படி? ஆ ஓட்டுறேன்.
சார் டெய்லி இந்த பக்கம் தான் வருவீங்களா?
ஆ
மொத்தம் பிடிக்கின்னு போகுது வண்டி நூறுல.
நூறுல என்ன
ஆயில் பிடிக்கின்னு அடிக்கும் அப்படியே.
வண்டி இன்ஜின் ஆயிலு அத்தை கூட பார்க்காம எத்து போய் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு அவன் எதுல பெட்ரோல் பங்கு பெட்ரோல் போட போயிட்டு இருப்பான்.
அப்படி சொல்லு. பார்க்கல. விட்டுட்டு. ஆமா.
ஆனா எத்துப்பீங்க பாரு உடனே அத்தை ஏத்த செல்லு.
என்னத்த? ஏய், எச்ச செல்ல டச்சு செல்லு.
ஆ அந்த காலத்துல பொம்பளைங்க வேலைக்கு போனாங்க.
ஆ ஆஹா
காலையில ஆறு மணிக்கு மூஞ்ச பார்த்துட்டு போனாங்கன்னா கண்ணாடியில சாயந்தரம் திரும்பி வந்தா பாப்பான் கண்ணாடியில மூஞ்சி.
போனாங்கடா. டேய், நானே மாடல் இல்லையா? அப்போ பார்த்து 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 வச்சுக்கோ.
இந்த பொஜ்ஜி செல்லு வந்தாலும் வந்தது அம்மா நல்லா முன்னு கையிலே பிடிக்க முடியல.
ஆ ஏய்
இருபத்தி நாலு மணி நேரம்
ஏய், சீ, அங்க கூட காட்டுறேன்.
எத்து இப்படி பாத்துக்குது.
ஆ
பாத்துக்கினா உடனே உங்களுக்கு வீடியோ கால் பண்றீங்க.
வீடியோ கால். ஆமாண்டா.
ஆய்
டேய் டேய், என்னடா காட்டுற?
அவன் கேக்குறான், நீ என்ன கலர் துணி போட்டுக்குன்னு கேக்குறான்.
என்னது? ஆமா,
உடனே காட்டுறதுக்கு அந்த மேல போட்டுக்கிறேன் பாரு.
அது கீழே எது மேல எப்படி காட்டுறது? இப்படியா அடியில விட்டா காட்டுவேன்.
பாக்கத்தாலாம் இப்படி காட்டிட்டா செல்லு இவனுக்கு நீங்க பாய் நீங்க உங்களை பைக்கில் விட்டு போன பெட்ரோல் போறதுக்கு அவன் எதிர்க்க வருவான்.
என்னத்த காட்டிட்டேன். ஆமா ஆமா
அடே டே இந்த பொண்ணு நம்மளுக்கு டிராப் பண்ணிட்டு போனோமே, நமக்கு தான் தேங்க்ஸ்ல பாய் சொல்லி நினைச்சுக்கின்னு வாட்டர் பைக் விட்டு உனக்கு பாய்ன்னுவான்.
ஆமா.
மொத்தம் ஊர்ல கவர்மெண்ட் டமால்னு போகும்போது எதில் போனா நூறுல போனா வரும்போது நூத்தி எட்டுல வாரி போட்டுன்னு வராங்க அம்மா அவனை.
ஆ எதுல? நூறுல நூறுல.
அவ்வளோ லட்சணம் லட்சணம்.
அப்போ எங்களை பார்த்தா அவ்வளவு கேவலமா தெரியுது உனக்கு. டேய், பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படிலாம் பேசலாமா?
பைக்கு தான் வந்து வரும்போது எங்கிருந்து வர திருவள்ளூர்ல வர கடம்பத்தூர் ரூட்ல வர அங்கிருந்து இங்க வரைக்கும் வர ரோட்ல ஒரே ஒரு ஆம்பளை பசங்களை காணோம்.
பைக்ல கண்டிப்பா. ஆஹா. ஏ
குரு குருப்பா நிக்கிறாங்க பொம்பளை பசங்க போனேன் சார் எங்க தான் போறானோ.
டேய், பெண்களை பத்தி அப்படிலாம் பேசலாமா?
என்ன
இங்க பாரு, நாங்க ஒரு பெண்களை எடுத்து வச்சுக்க, இதே வேளாண் வீடு வீட்டவோ இதே வேளாண் வசத்தியே கலக்குவோம் நாங்க.
கலக்கிறது தான் ரெடி, நீங்க வீட்டுக்கெல்லாம் கிடையாது.
ஏண்டா நாங்க நல்லா கலக்குவோம் தெரியுமா? உனக்கு வேணா ஒரு வாட்டி கலக்கி பாக்கட்டுமா?
மானாமா
ஏன்னா ஒரு நல்ல ஆஸ்பத்திரி போய் கலக்கி பாக்குறது.
கலக்கிறதுக்கே கால் வந்து போய்
கல பத்தோட காலை உடச்சுக்கிட்ட கலக்கிறதுக்கு
வச்சின்னு வந்த காலம் இங்க வந்து வச்சுட்டாங்க.
மறுபடியும் உடச்சிட்டியா? சரி, அது போகட்டும்.
ஆ சொன்னால் தெரியும், தெரியாது.
நான் வந்த ஒரு விளக்கம் சொல்லாவிட்டால் தெரியாது.
I don't know.
Oh, what is this back?
Oh my God.
Oh, it is something right, this right, this right.
ஏய் Manaja, ஏய் இது எங்கடா விடுறாங்க இது.
Huh?